அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீபெரமனார் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் ஸ்ரீபெரமனார் சிறப்புகள் என்பவை சேலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ளிட்ட ஸ்ரீ பெரமனார் கோவில்களில் நடைபெறும் சிறப்பு ஆராதனை வழிபாடுகள் மற்றும் அலங்கார பூஜைகள் ஆகும். குறிப்பாக கும்பாபிஷேகத்தை அடுத்து நடைபெறும் மண்டல பூஜைகளின் போது மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்படும் ஒரு முக்கிய சிறப்பம்சமாகும். பெரமனார் கோவில்கள் பெரும்பாலும் சேலம், கன்னங்குறிச்சி, ஓமலூர் அருகே உள்ள பெரியரிப்பட்டி, தாரமங்கலத்திற்கு அருகில் உள்ள கோவில்கள் மாபெரும் பிரசித்தி பெற்றவை. இங்குள்ள கோவில்களில் மாபெரும் கோலாகலமாக மக்கள் கலந்து கொண்டு பெரமனாரை கிராம தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் மக்கள் வழிபடுகிறார்கள். இந்த சிறப்பான காலங்களில் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்படுகின்றன. கும்பாபிஷேகத்தின் போது புனித நீரை எடுத்து வருவது, யாகசாலையில் மந்திரங்கள் ஓதி சிறப்பு பூஜைகள் செய்யும் போது வழிபாட்டு முறைகள் பின்பற்றப்படுகின்றன. இது ஒரு ஆதி தெய்வ வழிபாடாகவே இன்றளவும் இருந்து வருகிறது. முக்கியமாக பெரமனாரை மனதில் நினைத்து கொண்டு எந்த ஒரு செயலை செய்தாலும் அது கண்டிப்பாக வெற்றியடையும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக இதனை மனதில் நினைத்து கொண்டு வழிபடுபவர்களுக்கு அனைத்தும் நல்லவையாகவே நடக்கப்பெறும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அரூர்பட்டி என்ற அமைதியான கிராமத்தில் கணக்குப்பட்டி சாலையில் அமைந்துள்ளது ஸ்ரீ பெரமனார் கோவில். ஆழமாக வேரூன்றிய கிராமப்புற பக்தி மற்றும் தமிழ் ஆன்மீக பாரம்பரியத்தின் அடையாளமாக விளங்குகிறது இந்த கோவிலாகும். முக்கியமாக மரியாதைக்குரிய பொது காவலர், அதாவது பாதுகாவலர் தெய்வமான பரம்பொருள் பெரமனாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியம் மற்றும் செழிப்புக்காக அவரது ஆசிர்வாதங்களை நாடும் கிராமவாசிகளின் அன்றாட வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறார் பரம்பொருள் பெரமனார் அவர்கள். அதனால் கட்டமைப்பில் எளிமையானதாக இருந்தாலும் கோவிலின் ஆன்மீக முக்கியத்துவம் மாபெரும் ஆழமானது. பெரும்பாலும் சமூகத்தின் மத மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளின் மையமாக செயல்படுகிறது தெய்வம்தான். இந்த பாரம்பரியமாக பொங்கல், மஞ்சள், புனித சாம்பல் மற்றும் பூக்களை வணங்குவதன் மூலம் வழங்கப்படுகிறது. மேலும் திருவிழாக்கள் அல்லது சிறப்பு சந்தர்ப்பங்களில் கோவில் ஒரு துண்டிப்பான அதாவது துடிப்பான கொண்டாட்ட மையமாகவே மாறுகிறது. இது உள்ளூர் மக்களின் சடங்குகள், ஊர்வலங்கள் மற்றும் சமூக விருந்தினர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. ஸ்ரீ பெரமனாறு போன்ற கோவில்கள் வெறும் வழிபாட்டு தலங்கள் மட்டுமல்ல, அவை தமிழ்நாட்டு நாட்டுப்புற ஆன்மீகத்தின் நீடித்த அடையாளங்களாகும்.
அவை சேவைகள் செய்யும் மக்களின் பழக்க வழக்கங்கள், மதிப்புகள் மற்றும் ஒற்றுமையை பாதுகாக்கின்றன. அமைதியான கிராமப்புறங்களால் சூழப்பட்ட இந்த கோவில் பிரார்த்தனை, பிரதிபலிப்பு மற்றும் பல பல நூற்றாண்டுகளாக பழமையான பாரம்பரியங்களின் கொண்டாட்டத்திற்கு ஒரு அமைதியான இடத்தை வழங்குகிறார் ஸ்ரீ பரமனார் அவர்கள். பெரமனார் என்றாலேயே மாபெரும் சிறப்பம்சத்தை உடையவர். கண்டிப்பாக இந்த கோவில்களில் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடந்தது. ஓமலூர் அருகே பெரியாரிப்பட்டி கிராமம் ரெட்டிப்பட்டி பெரமனார் கோவில் உள்ளது. இந்த கோவில் புதிதாக கட்டப்பட்டு அதன் கும்பாபிஷேக விழா மாபெரும் சிறப்பம்சமாக நடைபெற்று மக்கள் அனைவரும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறார்கள். முக்கியமாக இந்த முன்தினம் செய்யப்பட்ட இந்த பெரமனார் கும்பாபிஷேகத்தின் போது ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக மேளதாளங்களுடன் யானை மற்றும் குதிரைகளில் புனித நீர் கொண்டு வரப்பட்டது. இதனையடுத்து கோவில் முன்பு அமைக்கப்பட்ட யாகசாலையில் சிவாச்சாரியார் யாக மந்திரம் ஓதி சிறப்பு பூஜை ஆராதனை செய்தனர். பின்பு கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்வார்கள். விழாவில் ஓமலூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அவர்களுடைய நேர்த்திக்கடன்களை செலுத்துவார்கள். முக்கியமாக குழந்தை வேறு இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இந்த கிராமப்புற தெய்வமான இந்த ஸ்ரீ பரமனாரை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்வார்கள். முக்கியமாக சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே ஆரூர்பட்டி கிராமம் கணக்குப்பட்டியில் பெரமனார் கோவில் உள்ளது. இந்த கோவில் திருப்பணிகள் மாபெரும் சிறப்பம்சத்துடன் செய்யப்படுகிறது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் விழா இங்கு சிறப்பம்சமாக நடந்தது. விழாவையொற்றி நடந்த தீர்த்த குட ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கண்டிப்பாக குழந்தை வரமாக இருக்கட்டும், எந்த ஒரு வரமாக இருந்துட்டும் பரம்பொருள் பெரமனாரை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். அதனால்தான் இந்த தீர்த்த குட ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகம் மாபெரும் சிறப்பம்சம் இந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவது. காலை ஒன்பது மணிக்கு மேல் கோவில் கோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்வார்கள். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டால் அனைத்து விதமான தீய சக்திகளும் நம்மை விட்டு அழிந்துவிடும் என்பது நம்பிக்கையாகும். தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்படும். விழாவையொட்டி சாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்ய செய்யப்படுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி பெரமனாரை வழிபாடு செய்வதென்பது மாபெரும் சிறப்பம்சமாக இன்றளவும் பார்க்கப்படுகிறது. பெரமனார் என்றாலே பரம்பொருள் முருகப்பெருமானை ஒட்டிய தெய்வமாகவே பார்க்கப்படுகிறது. இவரிடம் அனைத்து விதமான கஷ்டங்களையும் சொல்லி முறையிட்டால் கண்டிப்பாக நமக்கு வெற்றி கொடுப்பார். முதலில் பரம்பொருள் விநாயகப் பெருமானை மனதில் நினைத்து கொண்டு அவரை உள்ளன்போடு வழிபட்டு விட்டு பிறகு அடுத்தபடியாக பரம்பொருள் பெரமனார் ஆலயத்திற்கு சென்று எந்த விதமான வேண்டுதல்கள் வைத்தாலும் அது அப்படியே பலிக்கும் என்பது சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் உள்ள பெரமனார் ஸ்ரீ கோவிலின் முக்கிய சிறப்பம்சமாகும். இந்த கோவில் திருவிழாவின் போது பலாயிரக்கணக்கான மக்கள் இந்த கோவில் பூஜையில் கலந்து கொள்வது என்பது வியப்புக்குரியதாகவே இன்றளவும் இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.